பப்புனு, ஏய் ஏய் என்னையா பண்ற? முருகனை போட்டுட்டு. ஏய் தெய்வமே, நீ முருகனை என்ன பண்ணிட்டு இருக்க? வா, முருகனை கையெடுத்து தான் கும்பிடுவாங்க பேரு, நீ என்ன முருகனை குஞ்சுல முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்க?
இங்க போயா. ஏய் மைக் இங்க இருக்கு பாரு.
ஏய் ஏய்
ஏய் மைக் இங்க மேல இருக்கு பாரு.
ஹலோ
இங்க இல்ல முதவி, அங்க இருக்கு.
குடிவயலே குடிமகனே
ஏய் என்னது? ஏய் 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 குடிமகையா என்ன போட்டுக்கிட்டு?
என்னங்க இப்படி படுத்திருக்கீங்களே, ரொம்ப சௌரியமா. எந்திரி.
இனிமே எப்படி எந்திரிக்குவா?
நீ என்கிட்ட இனிமே படுத்தீங்கன்னா நான் அப்படித்தான் பண்ணுவேன். கீழே எரும மாடு கீழே.
தப்பு இல்லையாப்பா? ஊருக்கார வச்சு இப்படி சொல்றீங்க,
ஏய் கீழே தரையில படுத்தா அப்படித்தான் பண்ணுவேன்.
இப்படி உதச்சி விட்டு எந்திரிக்கிறீங்க, எப்படி எந்திரிக்க?
எந்திரிங்க. செத்து போச்சா?
செத்து போயிடாதா?
உனக்கு தான் ஏற்கனவே செத்து போச்சே.
ஏய் பாத்து பாத்து,
இங்க அதை மட்டும் இழுக்காத, டென்ஷன் மசர் ஆயிருவேன்.
குருநாதா
ஆல்ரவுண்டர் சூர்யா வந்திருக்காரு.
ஐயோ
அங்க பாரு, அவர மாதிரியே இருக்காரு பாரு.
சரி, என்ன அப்படி தள்ளாடிக்கிறீங்க? போது கையிலே கட்டுங்க.
ஏனே அண்ணே பப்புனுக்காரனே, அண்ணே பப்புனு, ஏய் பப்புனு, ஐயா ஏய் எதுக்குள்ள கொண்டு போய் தலையை விடுற? நாடா நடக்கு, இருமா இருமா, நாடா நடக்குன்னு தெரியுதா இல்லையா?
நீ ஒழுங்கா வேட்டுக்குள்ள கை விடியா.
தெரியும் தானே?
இருப்பா.
நாடகம் நடக்குன்னு தெரியுமா இல்லையா? உன்னை தமிழ் தான் வேணும்னு உன்னை குறிப்பிட்டு கூப்பிட்டுருக்காங்களா இல்லையா? ஊருக்கு மரியாதை கொடுத்து கூப்பிட்டாங்களா இல்லையா?
அவன் உண்மையை சொல்றானா இல்ல எனக்கு காலைல சம்பளத்தை குறைக்க சொல்றானா யாருக்கு
ஏய் உண்மை இல்ல இல்ல, என்கிட்ட சொன்னாப்புல. ஏய் உன்னை நம்பிதான் இவ்வளவு தூரம். ஏய் எதுக்குள்ளே கொண்டு போய் தலையை விடுற? எத்தனை பேர் இருமா இருமா, எத்தனை பேர் முன்னாடி உட்காந்துருக்காங்க, குடிச்சிட்டு வந்திருக்க, தப்பு இல்லை இதெல்லாம்.
என் முத நீ மாட்டுப்பா, நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
உனக்கு யார் யார் தண்ணி வாங்கி கொடுத்தாலு?
குடிக்கிறது தானே இப்ப ரெண்டு தெரியல.
ஏன்
நீ புள்ள குடிச்சிட்டு நம்மளை வந்து 10 பேருக்கு தெரியணும்னா என்ன பண்ணணும்?
ஹெல்ப் பண்ணணுமா?
என்ன பண்ணணும்?
கல்யாண வீட்டுல போய் மூடையில உட்காந்தா தெரியாது. தண்ணியை போட்டு உட்காந்துட்டா நான் திரும்ப பார்ப்பேன். அப்ப நமக்கு அங்கேதான் மரியாதை கிடைக்கும். என்ன சொல்ற?
ஏ
எங்கேயா காலை விடுற?
உன்னை எங்க காலை ஓட சொன்னா எங்க ஊருங்க? எங்க ஒரு ஆம்பளை அநாகரிகமா மேடை வந்து குடிச்சிட்டு வந்திருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே அநியாயமா தெரியல? உங்களை எதுக்கு போட்டாங்க? நல்லா பண்ணுவீங்க நல்லா செய்வீங்கன்ற கணித நேரத்துல போட்டாங்க. நீங்க என்ன எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு ஆம்பளைக்கு முதல்ல தண்ணி அடிக்க கூடாது. குடிகாரங்கெல்லாம் குடிகாரங்கன்னு சொல்றாங்களே, ஏன் உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் குடிச்சு போட்டு இந்த ஊரை கெடுக்கிறதுனாலதான் குடிகாரங்கன்னு சொல்ற.
பெரிய பிரச்சனை.
என்ன குடிகாரன்னா குடிகாரன் என்ன சொல்லு? குடிகார நாய்ங்களா?
எங்கடா
குடிகார பயலே, குடிகாரா குடிகாரா குடிகாரா.
யாரு பார்த்து குடியார நாய்ங்கிற?
நம்மள குடியார குடியார நாய்க்குதுடா.
போயா லூசு, நீ எல்லாம் பப்புனா சோத்த திக்கிறியா வேற திக்கிறியா?
ஏன்டா அப்படி கேக்குற?
எரும மாடு, நீ எல்லாம் பண்ணி குட்டியை கட்டி பிடிச்சி தூக்குறான்.
ஏன்டா ஏன்டா
போய் போய் ஒரு பொம்பளை புள்ள ஒரு ஆம்பளை புள்ள நெஞ்ச பிடிச்சி தள்ளுது, பாத்துட்டு சும்மா இருக்கிற பதிலுக்கு என்ன வேணும்னா நீ நெஞ்ச பிடிச்சி தள்ளியா?
என்ன இருமா, ரொம்ப நல்ல மனுஷன்டா.
ஏய்
ஏன்?
உன் பேச்சை கேட்டு நான் நெஞ்சில கைய வச்சு தள்ளணும்.
ஆமா
நாளைக்கு சங்கத்துல எனக்கு 50,000 அவதாரம் போடணும். ஏண்டா நான் லூசாரா?
அண்ணே, ஒரு டைம் தானே பண்ற, பண்ணிக்க.
போட அம்மா, பொம்பளை பிள்ளைங்களுக்குமே குடியாருன்னு சொல்லாத.
சரி,
நான் குடிச்சிட்டு தள்ள மாறலாம், என் நாடு தள்ள மாதிரி போயிடும்.
அப்படிலாம் கிடையாது. இந்த பாருங்க,
நானா எப்போதும் பொதுநலமா தான் இருப்பேன். எவ்வளவு குடிச்சிருந்தாலும் உன்னை நான் ஏதாச்சும் தப்பா பேசுறேன்னா மாமா பொம்மை தானே மரியாதை பேசுறேன். நான் ஏன் உன்னை அவ்வளவு மரியாதை கொடுத்து பேசுறேன்?
ஏன்
இது என்ன நாடு தெரியுமா? தாய் நாடு. எங்கேயாவது சித்தப்ப நாடு பெரியப்ப நாடு இருக்கா?
இல்ல தாய்மொழி
பேசுற மொழி இருக்கியா? பேசும் போதெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தா என்ன கேட்கலாம்? பேசுற மொழி தாய்மொழி தமிழ் மொழி. மாமா மொழி மச்சா மொழி வச்சிருக்காங்களா?
இல்ல இல்ல அப்படிலாம் வச்சுக்கல.
கிடையாது. அதோட ஒரு பஸ்ல போ, பெண்கள் உட்கார சீட்ல அழகா இருக்கும்.
என்னது?
பூவையர், வளைகரங்கள், பெண்கள், மகளிர்.
ஆமா.
ஆம்பளை பக்கத்துலயும் பாரு, புகை பிடிக்காது, சிறப்பு அடிப்போம், திருடுகை ஜாக்கிரதை, ஊனமுற்றிருக்கிறாங்கன்னு லூசு போயிடா.
ம் ம் உங்க லட்சணம் தெரியுது.
இந்த அரசாங்கம் எங்களுக்கு துரோகம் பண்ணுது.
என்ன துரோகம்?
ஒரு பொம்பளை புள்ள கல்யாணம் பண்ணி புள்ள பத்துக்கிட்டா 22,000 காசு கொடுக்குறேன்.
18,000 ரூபா தாங்க.
சரி 18,000 வச்சுக்கவே. நான் கேட்கிறேன், புள்ள பெத்த உனக்கு 18,000 கொடுக்கும் போது புள்ள கொடுத்தா எனக்கு 2,000 கொடுத்தா குறைஞ்சு போயிருமா
சரி, ஏங்க உங்களுக்கு தான் பணம் கொடுக்குறாங்க.
என்ன?
அரிசி, பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, சத்து ஊற கண்டி எல்லாமே கொடுக்குறாங்க.
அதெல்லாம் எது
பணம் வேற 5000 ரூபாய் கொடுக்குறாங்க. 6000 ரூபாய் ஏத்திட்டாங்க வேற பணம்.
அது எதுக்கு கொடுக்குறாங்க?
எதுக்கு?
நரம்ப பிடிச்சி அறுத்துவிட்டு புள்ள பெக்கார சொல்லி கொடுக்குறேன்.
எப்படியோ குடுக்குறாங்கல்ல, சத்து ஊறதுக்காண்டி, ரத்தம் ஊறதுக்காண்டி.
அந்த ஆப்பிள் ஆரஞ்சு ஏமா? ஆமா சொல்ல செத்து போன பாம்புக்கு முட்டையும் பால் வச்சா குடிக்காத போது அங்கேதான் பாம்பு செத்து போச்சு. இனி அது ஊருடா என்ன ஊராட்டி என்ன? சரி நான் கேட்கிறேன், 10 மாசம் ஒரு குழந்தை சுமக்கிற தாய் தானே, 10 மாசம் சுமக்கிற நீ உன் வயிற்றுக்குள்ள இருக்கிறது ஆம்பளை புள்ளதான் பொம்பளை புள்ளதான் உன்னால சொல்ல முடியுமா?
சொல்லுங்க. ஆமா. இல்லைங்க, அந்த மாதிரி சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாங்க யாரும்.
ஆத்தா பிடாரி அருளால நான் ஒரு பிள்ளைய சுமக்கிற தன்மை கிடைச்சா என் வயிற்றுக்குள்ள இருக்கிறது ஆம்பளை புள்ளதான் பொம்பளை புள்ளதான் சொல்லிவிடுவேன்.
எப்படி சொல்லுவீங்க?
ஒரு கோட்டரை வாங்கி உள்ள ஊத்துனோம்னா கொபக்குன்னு வாந்தி எடுத்தா பொம்பளை புள்ள, மேற்கொண்டு கோட்டு கேட்டா ஆம்பளை புள்ள.
சரி. அட பாவி, பிள்ளைய கொல்ல பாக்குற.
நான் உள்ள பாருங்க
சரி, அப்படியே மாசமாவே இருக்கீங்க, பிள்ளைக்கு எப்படி பால் கொடுப்பீங்க?
இப்ப நீங்க என்னமோ இப்ப தாய்ப்பால் கொடுத்து கிழிக்கிற மாதிரி நீங்களே கொடுக்குற இருக்கிற ஆள் நாங்க ஏமா கொடுக்கணும்?
சரி அதை விடுங்க.
பொட்டி பாட்டில் கொடுத்துட்டு போறோம்.
சரி அதை விடுங்க. பிள்ளை எப்படி வெளியே தள்ளுவீங்க?
ஏமா நீங்க என்ன இப்போ வாட்சப்படி வழியா வெளியே தள்ளுறீங்க? எல்லாம் ஆபரேஷன் பண்ணி தான் இருக்கிற அந்த மாதிரி ஆபரேஷன் பண்ணிட்டு போயிடுவோம்.
சரி, இப்ப ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கர்ப்பப்பை இல்ல, பொம்பளை பிள்ளைங்களுக்கு சுமக்கிற கர்ப்பப்பை இருக்கு, நீங்க இதுல சுமப்பீங்க?
நான் கடையில ஒரு கேரி பைய வாங்கி உள்ள திரிச்சுக்கிறேன். உனக்கு என்ன? நான் கேட்கிறேன், இப்பெல்லாம் பேசாத.
நல்லா இருக்கும். சரி, பொம்பளை பிள்ளைங்க நாகரிகமா தான் இருந்தாங்க அந்த காலத்துல.
பொம்பளை பிள்ளை நாகரிகமா வாழ பழகணும்.
இந்த காலத்துல நாகரிகமா இருந்தாலும் ஆம்பளை பிள்ளை ஏறி ஓட்டிட்டு போயிருவாங்க.
அப்ப நாகரிகமா இல்லாம நாதாரியா தெரிய முடியா?
அப்படிலாம் கிடையாது, நாகரிகமா தான் இருக்கிறாங்க.
பொம்பளை பிள்ளை இருக்கிறது தெரியுமா?
எப்படி இருக்கணும்?
அன்னைக்கெல்லாம் எங்க ஆத்தால சேலை கட்டி இருந்தாக்க கடுக்காலத்துல சேலை கட்டி ஜாக்கெட், அதுக்கு பேர் ஜாக்கெட் இல்ல, லவுக்க லவுக்க போட்டுக்கிட்டு அப்படி அழகா நடந்து வருவாங்க. பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கும்.
சரி,
இன்னைக்கு இந்த சுடிதார் போடுறீங்க, அதுல இந்த சால் எதுக்கு கொடுத்தாங்க?
ஆமா, துப்பட்டா
இப்படி முன்னாடி இப்படி போட்டு இப்படி மறைக்கணும்.
தண்ணி மாட்டு.
ஆனா பொம்பளை புள்ள அப்படியா போட்டுக்கிறீங்க? என்னமோ ஊருக்கு நேர்ந்து விட்டது மாதிரி ஒரு பக்கம் போட்டுக்கிட்டு நீ பாட்டுக்கு டிக்கு டிக்கு ஆட்டிட்டு போற. அப்புறம் கைய பிடிச்சா பைய பிடிச்சா எங்களை ஓடிட்டு
ஏங்க ஆம்பளை பிள்ளைங்க பாக்குற பார்வை சரியா இருக்கணுங்க. நீங்க எங்களை பாக்குற பார்வையில தான் இருக்கு.
ஆயா நாங்க உங்களை
எல்லா பெண்களையும் அதே மாதிரி சொல்லாதீங்க, துப்பட்டா சரியா போடலன்னு.
நாங்க தப்பா பார்க்கல,
ஒரு சில பெண்கள்னு சொல்லுங்க, எல்லாரையும் பொதுவா சொல்லக்கூடாது.
நாங்க உங்களை தப்பா பார்க்கல, நாங்க பாக்குற மாதிரி நீங்க ஒரு சில பேர் செய்கிறீங்க.
அப்புறம் அதுக்கு எப்படி சொல்றீங்க?
இந்த செருப்பு போடுறீங்கம்மா, அந்த செருப்புக்கு பேர் என்ன?
ஏன்? ஆமா, ஐ ஹில்ஸ்
போட்டோன்னா குண்டி டொரட்டு இங்க வரும். அது நடந்து போறதை பார்க்கணுமே.
எப்படி?
என்னடா அது வாட்டு குண்டி ஒரு பக்கம் தள்ளிக்கிட்டு புதுவை ரைஸ் மில் மாதிரி ஒரு பக்கம் அள்ளுது, ஒரு பக்கம் அரைக்குது.
சரி, அது இருந்துட்டு போது. இது என்ன டவுசர் இது? ஒரு பக்கத்து இப்பதான் நான் பாக்குறேன்.
2026 மாடல், 2026 அதுதான் 2026ல பெரிய ஃபேஷனா வரப்போகுது.
2026 ஒரு பக்கத்து கிழிஞ்சு போயிருக்கு, அந்த பக்கத்து பாதியை காணோம்.
உங்களுக்கு தெரியாது இதெல்லாம் பேஷனா வரப்போகுது.
ஓ, பிரச்சனையா? சரி, ஆம்பளை பிள்ளைங்க நீங்க தான் தப்பு பண்றீங்க.
என்ன பண்ணா
இப்ப எல்லாம் பேண்டா போடுறாங்க, குண்டி பாதி குண்டி தெரியுது, அந்த மாதிரி பேண்ட் போடுறாங்க, முடி வெட்டுறாங்க.
அந்த பேண்டை பத்தி, அந்த பேண்டை பத்தி என்கிட்ட பேசாது.
ஏன், என்ன பிரச்சனை அதுல?
எல்லாரும் தான் லோகி பேண்ட் போடுறேன்னு நானும் போட்டேன்.
ஆமா,
அதை போட்டுட்டு எங்க ஊர் பச்சையில ஏறினேன்.
சரி,
எங்க ஊர் பச்சை இது வழியா தான் வரும். எல்விடி தன்னலட்சுமி அந்த பச்சை எல்லாமே இதுல பிஎல் வரும்.
சரி,
அதுல ஏறி நானும் ஏறி உட்கார்ந்தல, எனக்கு பின்னால ஏறின கிளவி புடிச்சுக்கிட்டு ஏற வழி இல்லாம என் பேண்டை பிடிச்சி இழுத்து நான் அங்கே சட்டியோடு நிற்கிற நிலைமை ஆயிப்போச்சு.
ஐயோ ஆத்தாடி, பஸ் ஸ்டாண்டே எடுத்து.
அதுல இருந்து நான் அந்த பேண்ட் மாட்டுறதே கிடையாது.
ஓ,
ஆமா, நீங்க ஆம்பளை பிள்ளை நீங்க பேசாதம்மா, இந்த பொம்பளை பிள்ளைய தப்பு செய்யறீங்க. ஒரு பிள்ளைய எப்படி வளர்க்கணும்னு தெரியுமா? சரி அதை விடு, பிள்ளைய எப்படி வளர்க்கணும்னு அப்புறம் நான் சொல்றேன்.
என்னங்க எப்படி வழக்கு?
ஒரு பிள்ளைய எப்படி வளர்க்கணும்னா, ஒரு பிள்ளைய தூக்கி தூக்கி எப்படி தாய் கொஞ்சணும் தெரியுமா?
சரி, கொஞ்சணும்.
இப்படி தூக்கி வச்சுக்கணும். பிள்ளைய வச்சுக்கிட்டு, என் செல்லா டாக்டரா வாடி, என் செல்லா ஒரு வக்கீல் ஆவாப்பா அப்படின்னு ஒரு வக்கீலோ டாக்டரோ இன்ஜினியரோ ஆவேன். ஆனா பிள்ளைய நீங்க அப்படி கொஞ்சம் இல்லை.
அப்புறம் எப்படி கொஞ்சம்?
களவாணி பயமையன், திருட்டு பயமையன், முல்ல மாதிரி அவன் அப்பத்தாயா அவன் அப்பன் பாட்டில் போயிட்டு இருக்கான். என்ன முல்லை மாதிரி முடிச்சு வைக்கணும் உங்களை சொல்லி பிள்ளைய கொஞ்சம் சொன்னாங்க. இதுல தாலாட்டு பாடணும்.
அது எப்படி தெரியாதுங்க,
தாலாட்டு பாட தெரியுமா? குழவை போடு. ஒரு பொம்பளை பிள்ளை குழவை போடு.
தெரியாது.
வந்தோட போட்டாங்கல்ல ஆத்தால குழவை போடு. குழவை ஒரு குழவை போட தெரியல, ஒரு தாலாட்டு பாட தெரியல. நான் பொம்பளை.
இவர் போடுவாரு.
இருமா, உனக்கு குலவை போட வரலையா? குலவை போட தெரிஞ்சா போடு, இல்லாட்டி வாய்க்குள்ள கையை விட்டு ஆட்டு தன்னால வர்றேன்.
டேய், அது வாய்க்குல கை விட்டாலும் நரி ஊழட்ட மாதிரி
அதெல்லாம் குலவை நல்லா போடு, எங்க வாயில போயுமா?
ஓ,
என் தலை எழுத்துறா.
நான் தான் போட தெரியாதுன்னு சொல்றேன்ல.
இந்த புள்ளோட கொலை போட சொன்னாக்கா எதையும் தின்னுபிட்டு நெஞ்சு அடைச்சு வாந்தி எடுக்கிற மாதிரி என்ன உள்ள விட்டு கிட்டிக்கிட்டு இருக்கிற?
சரி சரி விடுங்க.
எதுக்கா சொன்னேன்?
தாலாட்டு பாட்டு பாட சொல்லி கொடுங்க.
தாலாட்டு உனக்கு தெரியாதா?
தெரியாதுங்க.
இன்னைக்கெல்லாம் தாலாட்டு ரொம்ப பேருக்கு தெரியாம போச்சு.
சரி உண்மைதான்.
நான் சொல்றத தாலாட்டு, நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப என் அம்மா என்ன தொட்டியில போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரி. ஆ
எங்க அப்பத்தாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் பிடிச்சிக்காது.
ஐயோ.
எப்ப பார்த்தாலும் சண்டை நடக்கலாம்.
ஆ
உடனே எங்க அப்பத்தாவை எங்க அம்மா நேரா போய் திட்ட முடியாது.
ஆ
இன்னைக்கு உள்ள மருமகளா மாமியால விளக்க மாத்திரை அடிக்குது, மாமியார் தூக்கிட்டு செருப்பு அடிக்குது. அது இன்னைக்கு உள்ள பேசலாம் போச்சு, அது வேற ஆயிடுச்சு.
சோத்துல விஷத்தை வைக்கிறாங்க.
ஆனா அன்னைக்கெல்லாம் மாமியாரை கண்டா பயப்படுவாங்க.
ஆமா.
எங்க அம்மா வந்து எங்க அப்பத்தாவை பார்த்து பயந்துகிட்டு இருக்கிறான். ஆனா எங்க அப்பத்தாவை சாடையா திட்டுமையா அந்த பாட்டுல.
எப்படி
அது எப்படி தாலாட்டு பாடம்? ஏ ஆறாரோ ஆரிரோ மண்ணும் நல்ல மண்ணு, ஏ மன்னவரும் நல்லவர், மன்னவர் நல்லவர்னா கட்டுன புருஷன் நல்லவரா, ஏ மன்னவரும் நல்லவர், அந்த மன்னவரை பெத்தெடுத்த மலக்குரங்கே தொந்தரவு அப்படின்னா மாமியால மலக்குரங்குன்னு சாரையா திட்டுது.
கட்டுன புருஷன். திட்டுறாங்க.
அப்படிலாம் பாட்டு பாடி நம்ம நாடு எப்படிப்பட்ட நாடு, இன்னைக்கு இந்த நாட்டை நீங்க நாசமாக்கிட்டு இருக்கீங்க உங்க நாகரிகங்கிற பேர்ல.
உண்மைதான். எனக்கெல்லாம் பாட தெரியாது.
ஆனா இவ்வளவு பேசுறானே பயலுக்கு மட்டும் என்ன யோக்கியமா நமக்கு கேட்டப்படாது. பயலுன்னு தப்பு செய்யறேன்.
ஒத்துக்கிட்டா நல்லது.
முடி வெட்டுக்கடான்னு சொல்லி காசு கொடுத்தோம்னா ஒரு பக்கம் நாய் நக்கின மாதிரி வெட்டிக்கிறாங்க, இல்லைன்னா வைக்கப்பட்ட போர் மெஞ்ச மாதிரி இங்கிட்டு வச்சுக்கிறேன்.
ம். ஆமா ஆமா.
சரி, அது ஒரு காலத்துல நமக்கு தேவையில்லை.
இந்தா இந்த மண்டைய பாரு.
நம்ம அது இருக்கட்டும். நீ என்ன பண்ற, கொல்லிக்க நெருப்ப காய வச்சு கொல்லிக்கட்டையை வச்சு டபக்குன்னு அப்படியே கொளுத்தி விட்டுரு.
வியாபாரம் பாக்குறேங்க.
கருக்கி விட்டேன்னா சரியா போயிடும்.
சூட துவச்சு பொருதி விட்டுறலான் இருக்கேன்.
அதை நீ சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லதா போச்சு, உனக்கு புண்ணியமா போகும். நம்ம அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி சொல்லுங்க.
நான் கேட்கிறேன், இந்த உலகத்துல பொறுமையின் பொக்கிஷம் யாரு?
பொறுமையின் பொக்கிஷம் பெண்கள் தான்.
ஆண்கள் தான்.
எப்படி சொல்றீங்க?
நான் சொல்லுவேன் ஆண்கள் தான்.
எல்லா இடத்துலயும் பெண்கள் தானே பொறுமையா உட்கார்ந்துருக்காங்க.
ஆண்கள் தான். உங்க பொறுமையை எங்க தெரியுமா பார்க்கலாம்?
எப்படி சொல்றீங்க? எங்க?
இன்னைக்கெல்லாம் வீடு வீட்டுக்கு பைப்பு. அன்னைக்கு வீடு வீட்டுக்கு பைப்பு இல்லை. 10 வருஷத்துக்கு முன்னாடி வீதிக்கு ஒரு பைப்பு. அந்த பைப்புல தண்ணி குடிக்கிறப்ப அந்த பொம்பளைய அடிச்சுக்கிறோமே அப்பா, ஐயோ அதை பார்க்க கண்ணு வேணும்னு அப்படி இருக்கு. குடம் குசு விட்டுச்சு, குடம் விட்டு போச்சு.
சாமி. ஐயோ,
அந்த குடத்துல அடிச்சுக்கிட்டு சண்டை ஓட்டுக்கிறவங்க பார்க்கணும். இப்ப இந்த மிருத ஆண்டு வாசிக்கிறதா என் மருமைய.
ஏய் என்னது இது புகையா வருது?
ஆனா அதுக்கு ஆடல் பாடல போக வரும்னா அது நீ பயப்படாத,
என்ன புகைக்கு என்னமோ ஆயிடுச்சு, புஷ்ஷுன்னு கொஞ்சமா வருது.
அது ஒண்ணும் இல்லை, அடப்புண்டாயிருக்கு. போய் குச்சியை விட்டு கிட்டி விடுறா சரியா கிட்டி எடுத்துக்கிறோம். தரு நான் தரு மிருத அது ஆளுக்காரன் மருமைய என் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
சரி. சரி.
நான் உன்ட்ட சொல்லுவேன், நீ குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருப்பேன். உன்ட்ட வந்து கேட்பேன், இந்தாடி என் மருமையே வந்திருக்கு, நான் போய் மருமையருக்கு குஞ்ச நசுக்கணும்.
சரி சரி சொல்லுடி. சரி.
எந்த குஞ்ச?
என்ன குஞ்ச?
கோழி குஞ்ச நசுக்கி குழம்பு வைக்கணும், ஒரு குடம் தண்ணி விடுடி.
சரி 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 சரி. ஏண்டி உன் மருமை எப்ப வேணாலும் வருவேன், அவனுக்காண்டி நான் விட்டு கொடுக்க முடியுமா? போடி போடி பொழப்பத்தவள.
ஏடி ஏன்டி என் மருமையை அவங்கிறியா? என் மருமையை நீ வச்சிருக்கியாடி?
ஏய், நான் ஏன்டி உன் மருமகனை வச்சிருக்கேன்? நான் என்ன உன் புருஷனையா வச்சிருக்கேன்?
அத்தை
அடி அடுவட்ட முண்டை தெரியாதாடி?
ஏண்டி போடி ஓலச்சரம் எனக்கு தெரியாதா?
ஏன்டி தாயமங்கலம் நாடா போட்டு வந்தோட சொல்லி கூட்டி அது ஓடி போன லட்சணம் தெரியாது.
அத்தை
ஏய் ஏண்டி நீ கூட தான் அன்னைக்கு ஒருத்தியோட ஓடலான்னு பார்த்தேன்.
ஏன்டி எடுபட்ட சிரிக்கு?
அத்தை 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 அத்தை
எனக்கு அந்த லட்சணம்
மருமையை பேசாம இருக்க.
அத்தை
என்னடி?
ஏன்டி உன் லட்சணம் தெரியாது?
ஏண்டி துப்பு கட்டவளே, அவன் ஒரு துப்பு கட்டவன், உன் மகன் ஒரு
அத்தை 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 அத்தை
நீ பேசாம இருக்க. நீ மருமையில வந்து
போடி மாலை கட்டவள. மருமையிட மரியாதை கொடுப்பேன்னு பார்த்தா மருமையிட பிரச்சனை எல்லாமே பேசிக்கிட்டு இருக்க.
என்ன என்ன மருமையப்பா?
பேச மாட்டேன் பேச மாட்டேன்ட்டு எல்லாத்தையும் பேசுறேடி நீ.
என்ன மருமையான மாமியார மாமன்
அப்புறம் என்ன பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு எல்லாத்தையும்.
இப்படி எல்லாம் சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இந்த சண்டை எங்க முடிப்பீங்க தெரியுமா?
எங்க?
நேரா மாசாணி அம்மா கோயில் போயிருது. போன பக்கம் ஒரு பொம்பளை மாசாணி அம்மா என்னை ரோட்டில் விட்டு பேசிட்டா, உனக்கு 50 கிலோ முளை அரைச்சி தேய்க்கிறேன், அவன் குடிய கெடுத்துரும். அடுத்து உங்களை அவ கிடக்குற 50 கிலோ, நான் 200 கிலோ தேய்க்கிறதா அவ வம்சத்தை காலி பண்ணிரு. படுத்திருக்கிற மாசாணி அம்மா எந்திரிச்சு, சிவபெருமானே உனக்கு நான் 500 கிலோ முளைய அரைக்கிறேன், இந்த ரெண்டு முண்டையும் முதல்ல கொண்டு போடு, இவனுக்கு மாசம் மாசம் அரைச்சிக்கிட்டு ஏன் மூச்சு அப்படி போயிடுறாரு.
எப்படி
இந்த இடத்துல என்னமா பண்றேன் யாரு சொல்ற சார்?
வியாபாரம் பாக்குறீங்க? எழுந்த பள்ளம் எழுந்த பள்ளம் இப்படி செக்கச்ச வந்த பள்ளம், இது தேனாண்டு இனிக்கும் பள்ளம், செக்கச்ச வந்த பள்ளம், இது தேனாண்டு இனிக்கும் பள்ளம், எனக்கு நான் கொடுத்த பள்ளம், இது மயங்கி எத்தனையோ பேருக்கு தெரியும் இந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்த்து பேசுறேன், எம்மா சைஸ பாத்தியா? ரெண்டு நடக்குது தெரியுமா? இப்ப எடுத்து பார்க்க வாச்சம்மா இதுக்குதான் இந்த இச்சி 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 ஏ பாருங்க.
நீங்களே ஆரம்பிக்கிறீங்க, நானே ஆரம்பிக்கிறேன்.
ஆமா
ரெண்டு பேரும் ஆரம்பத்தை பார்த்துருவோமா?
பாத்திரலாமே.
தம்பி ஏய்களா பிள்ளை இன்னைக்கு பாரு, இன்னைக்கு பாரு என்ன கடவுள் ஊது ஊது அப்ப பாரு எல்லாம் மத்தியில் வான்னு தெரியும்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஒரு மாதிரி பண்றீங்க?
பாத்துக்க.
சரி. ஆமா.
அடி கர்மேக கூந்தலுக்கு
கருமேக கூந்தலுக்கு
கால் கொடுத்து சத்தத்திற்கும் வடிவான வடிவழகி வான்முகில் வான் சத்தத்துக்கு அங்கே நெடுந்தூரம் போக வேணா, யாரும் நினைக்கப்படுகிற வேணாம். நெடுந்தூரம்
நெடுந்தூர போக வேணாம், நினைக்க படிக்க
எப்படி சாமி அழைச்சிருவேன்? உடுக்கு போட இருக்கு இருப்பு, இந்த ஓடத்துக்கு நானாரே துடுப்பு. அடி உடுக்கு நீ வாயில வார கடா கிழிச்சு விடுவோம். சட்டையை தூக்கி வாயில குத்துறா ஏதாலும். ஏப்பா ஐயா, ஏன் அப்ப என்ன எப்படி பண்ணுது? நான் தப்பிக்கிட்ட போறேன். என் தம்பி, எனக்கு ஒரு பிரச்சனை, புதுக்கோட்டை சங்கத்துல எனக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல எனக்காக தீ குளிப்பேன்.
சரி,
என்ன என்ன மஸ்துக்கு நான் குளிக்கிறேன், நீ குளிச்சிட்டு சாவியா? என்ன மஸ்துக்கு என்ன
என்னங்க எப்படி சொல்லிட்டாரு?
என்னடா எப்படி சொல்லிட்டேன்? நீ போடா. இந்த நாடக அமைப்பாளர் எங்க அப்பா இருக்காரு, அவர் பெத்த சிங்க குட்டி உள்ள கிடக்கிறான்டா. என் தம்பி சூசை அஜய், என் தம்பி அஜய் இருக்காண்டா. எனக்கு ஒரு பிரச்சனை, ரோட்ல அவுத்து போட்டு அமலு கட்டையா போகண்டா. என்ன முடிக்கிறேன் போங்கடாங்கிட்டு பல்லாவுடி ஆரவாரி.
எல்லா அரவாணி
புள்ள அங்க இருக்கு, என்ன இங்கே ஏறிட்டு வர? மாமியார் நினப்புல இருப்பியோ? இங்கிட்டு வந்த அடுத்து உன் இதுலதான் அடிப்பேன். இங்கிட்டு வந்தா வந்துடாத,
நீ ஆளுக்காரன் இல்லப்பா, அறந்தாங்கி பெரியாஸ்பத்திரியில போட்டு பாடம் பண்ற ஆளு போல. அவன் மண்டைய புழக்க பாக்குறான்டா. ஏமா சொல்லி கொடுத்து கூட்டியாந்து இருக்கேன்.
கொஞ்சம் சேஃப்டியா இருங்க.
எனக்கு தெரியும்டா, உனக்கு யாரு சொல்லி கொடுத்துருவாங்க தெரியும்டா, யாரு சொல்லி கொடுத்துருவாங்க தெரியும்டா.
யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க.
இங்கிட்டு வராத.
நான் தனியா ஆடிக்கிறேன்டா, பொம்பளை சகவாசமா எனக்கு வேணாம்டா, நான் தனித்தனியா ஆடிக்கிறேன்டா.
ஆமா.
சரி,
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கமே வச்சுக்க.
குடும்பத்தோட ராஜாத்தி.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்கை பறந்து விடுது. கொண்ட வேலை கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட வேலை போட்டு
ஆடு ஆடு
அருவாவில் விழுங்க கருப்பனூர் ஆவேசாரு போங்க. அருவா யாருவா விழுங்க.
புரே புரேன்னு சொல்லிவிட்டு போடாம தான் போறீங்க. ராசாவே ராசாவே புரே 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 புரே.
விரட்டாத விட்டுறா.
என்ன வந்துட்டு வந்துட்டேன். வைக்கிறேன் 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 சொல்லிவிட்டு வைக்காம
ஏய் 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 அண்ணே, எங்க மறுபடியும் அந்த ஆட்டத்தை ஆடு. ஒரே நிமிஷம், எங்களுக்காண்டி.
ஆடுங்க.
ஜெர்மன் நாய் மாதிரியே இருக்க.
நாய்க்குட்டி மாதிரி இருக்கா?
வைக்கிறேன் வைக்கிறேன் சொல்லிவிட்டு.
சாமி சாமி. ஏய் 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 ஏய்
அத்த மகன் நடந்து வாரா ஏதோ நினப்புல இந்த காலம் கடந்து வருது குறுக்கு வாழ்விலே.
நம்ம நடந்து பிள்ளை
காலம் கடந்து வருது குறுக்கு வாழ்விலே. பஞ்ச வருகிற கிளி பறந்து போகுது இங்கே எந்த மன குயில் ஒண்ணு நடந்து வருகிறது. தெம்மாங்கு பாட்டு பாடி தாளத்தோட சேர்ந்து ஆடி, தெம்மாங்கு பாட்டு பாடி தாளத்தோட சேர்ந்து குண்டும் மல்லி அடி குண்டும் மல்லி கொண்டு வாரே நல்ல குயிலே, அந்த கோவையில் பாட்டடித்து சின்ன மணி குயிலே.
அத்த மகனே ஆசை அத்த மகனே சொத்து சுகம் நீதாயே அத்த மகனே.
மனசு நீதாயே அமமவளே,
எப்ப வந்து என்ன வந்து சேரு மச்சானே.
உன்னுடைய நானே என்று எழுதி வச்சானே.
ஒத்த நொடி உன்னை பிரிஞ்சா உயிர் விடுவேனே.
அத்த மகனே, அத்த மகனே, சொத்து தொகனே, அத்த மகனே.
ஏய், என்ன மண்ணள்ளி வைக்கிறீ என்ன?
ஏ பப்புனு,
எங்க ஊர் அம்மா பிடாரி அம்மா துடியான தெய்வம்.
சரி, அதுக்கு என்ன பண்ற?
அம்மா வாசல்ல மண்ணள்ளி வச்சிருக்கேன்.
ஏய் யாருக்கு?
என்ன எவன் அடிச்சாங்களோ, தட்டை தூக்கி எவன் என் மண்டையை புலந்தானோ.
அண்ணே, நீ அண்ணே உயிர்னே, நான் உன்னை அப்படி பண்ணுவேனா?
ஆமா, உயிர் போற அளவுக்கு அடிச்சு விட்டு இப்போ உயிர் மயிருட்டு. அத்தா பிடாரி அம்மா என்னை அவன் தான் அடிச்சா,
அண்ணே அண்ணே, நீ என் குலசாமி, என் அண்ணே.
அவன் அடிச்சா, அவன் கூட பரவாயில்ல, அடிச்சு மண்டையை உடைக்க பார்த்தா.
சரி,
இந்த மிருதங்கக்கார இவ்வளவு பெரிய கட்டையை வாயில வச்சு வாயை கிழிக்க பார்த்தா. நீ துடியான தெய்வம், உன் வாசல்ல மண்ணள்ளி வச்சிருக்கே.
என்ன பண்ற?
100 வயசு எல்லாம் நல்லா இருங்கப்பா. நானும் உங்களை அடி வாங்குறக்கா 100 வயசு நல்லா இருக்கணும். சாமி கும்பிட்டுருமா?